அஸ்ஸலாமு அலைக்கும். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியினுடைய ஸ்தாபகர் காலஞ்சென்ற கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் ஒரு மாபெரும் தலைவர் ஆவார்கள். ஆகவேதான் அவரை காயிதே மில்லத் என்று அழைத்து நாம் கொண்டாடுகிறோம். அவர் தமிழகத்தில் மட்டுமல்ல, கேரளாவிலும் இந்தியாவிலுள்ள மற்ற பல மாகாணங்களிலும் புகழ் பெற்றிருந்தார்கள். பார்லிமெண்டில் அவர் ஆற்றிய உரைகள் இப்போதும் பல விஷயங்களை நமக்கு எடுத்து கூறுகின்றன. நம்முடைய தாய் நாடாகிய இந்தியாவிற்கு ஒரு தனி மொழி தேவை என்றால் அது தமிழாகத்தான் இருக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர்கள்.
Usually advisor like to let her know the P M so that she can contact her
அவரை மதிப்பளித்து கேரளாவில் போட்டியிடச் செய்து பார்லிமெண்ட்டுக்கு
So I believe there are people can people can well
அனுப்பியது கேரளாவில் உள்ள
yes,
இந்திய யூனியன் முஸ்லிம் லீக். தொகுதிக்கு செல்லாமலேயே வெற்றி பெற்ற ஒரே நபர் காலஞ்சென்ற கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்கள்தான். இன்றும் அவருடைய புகழ் ஓங்கியிருக்கிறது. அவர் ஒரு தமிழர் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைந்தார். மதத்தால் அவர் முஸ்லிம் என்றாலும் மொழியால் அவர் தமிழர். இப்படி முஸ்லிம்களுக்கு அவர் பல உபதேசங்கள் செய்திருக்கிறார். இந்திய முஸ்லிம்கள் எப்படி கௌரவமாக வாழ வேண்டும் என்பதற்காக பல விஷயங்களையும் அவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். காஷ்மீர் இந்தியாவினுடைய ஒரு பகுதியாகும்.
என்று பார்லிமெண்டிலும் பார்லிமெண்ட்டுக்கு வெளியேயும் பலமுறை குரல் கொடுத்திருக்கிறார். என்று அவர் எல்லோருடைய மனதிலும் வாழ்ந்து வருகிறார். அவர் காலமாகி இருந்தாலும் அவருடைய பெயரும் புகழும் பண்பும் அவர்கள் நமக்கு கொடுத்த போதனையும் இன்றும் நம்முடைய மனதில் இருக்கின்றன. அடியேனும் ஒரு சில சமயத்தில் அவரை பார்க்க முடிந்திருக்கிறது. அவருடைய பேச்சு என்றால் நமக்கெல்லாம் ஒரே ஆர்வம். நாம் அவருடைய கூட்டங்களுக்கு சென்றிருக்கிறோம். தவிர சென்னையில் உள்ள புதுக்கல்லியருள்ளோரும் அவருடைய பேச்சு பலமுறை நடந்திருக்கிறது. அங்கும் நாம் சென்றிருக்கிறோம். இந்திய முஸ்லிம்களுக்கு, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கும் முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கும் நல்ல விஷயங்கள் பல எடுத்து கூடி கூறி மக்களிடையே சகோதரத்துவமும் சமத்துவமும் என்றென்றும் நிலைக்க உழைத்த மாபெரும் தலைவர் கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்கள் ஆவார்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.